இந்திய சினிமாவின் சூப்பர் ஸ்டாராக கடந்த ஐம்பது ஆண்டுகளாக ரஜினிகாந்த் பாக்ஸ் ஆபீஸில் கலக்கி வருகிறார். இடையில் அவர் சில ஆண்டுகள் இடைவெளி எடுத்துக்கொண்டாலும் அவர் இடத்தை யாராலும் நிரப்ப முடியவில்லை. தற்பொழுது அடுத்த தலைமுறை நடிகர்களான விஜய் மற்றும் அஜித்குமார் ஆகியோர் அவருக்கு கடுமையான போட்டியை கொடுத்துக் கொண்டிருக்கின்றனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் சினிமா பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ரிலீஸான அபூர்வ ராகங்கள் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் தொடங்கியது. இந்த படத்தில் ரஜினிகாந்த் சிறிய வேடத்தில் தான் கமலுடன் நடித்திருந்தார். அதன் பின்னர் தொடர்ந்து இயக்குனர் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் நடித்து அடையாளம் பெற்று வில்லனாகி ஹீரோவாகி சூப்பர் ஸ்டார் ஆனார். இந்த நிலையில் இந்த ஆண்டு அவருக்கு திரையுலகில் பொன்விழா ஆண்டு. இதனை அடுத்து அவருக்கு பிரம்மாண்டமான பாராட்டு விழா நடக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. இதற்காக முதலில் தயாரிப்பாளர் கலைப்புலி தானு முயற்சி செய்திருக்கிறார். அதன் பின்னர் நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் இது சம்பந்தமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை அணுகியுள்ளது. ஆனால் ரஜினிகாந்த் பாராட்டு விழா எல்லாம் வேண்டாம் என நாசுக்காக மறுத்துவிட்டாராம். ஆனாலும் நடிகர் சங்கம் சார்பிலும் இதற்கான பேச்சுவார்த்தை போய்கொண்டிருக்கிறதாம். கண்டிப்பாக மிக பிரம்மாண்டமான விழா நடைபெறும் என எதிர்பார்க்கலாம். இதில் பிரதமர், முதலமைச்சர்கள் மற்றும் இந்தியா சினிமா பிரபலங்கள் பலரும் கலந்து கொள்ள வாய்ப்பிருக்கலாம்.